வணக்கம். உங்களுக்கு கேது திசை நடந்ததுன்னா இந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்தே ஆகும். கேது திசைங்கிறது 7 வருடங்கள் நடக்கக்கூடிய திசை. கேது திசை நடக்கும்போது செய்ய வேண்டிய வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதுவும் சதுர்த்தி தினமன்று வழிபாடு செஞ்சோம்னா மிகவும் சிறப்பு. அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்க வாழ்க்கையில நெருங்கிய நண்பர்களா வருவாங்க. உங்க வாழ்க்கையில பெரிய அளவிலான நல்லது கெட்டது எது நடந்ததுனாலும் அது யமகண்ட நேரத்துல தான் நடக்கும். தாயார் வழி மூலியமா இருக்கக்கூடிய பாட்டி பாட்டன் வழி சொத்துக்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அடிக்கடி பாம்புகள் கனவுல வரும். சில சமயம் நேர்ல கூட நீங்க பார்ப்பீங்க. நண்பர்களே, இப்படி கேது திசை நடந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணும்னா, உங்களுக்கு இரவு நேரங்களில் தூக்கம் என்பது சரிவர இருக்காது. சில சமயங்களில் தூங்கிட்டு இருக்கு, தூங்கிட்டு இருக்கு எந்திரிச்சுக்குவீங்க, அதுக்கப்புறம் தூக்கமே வராது. இந்த மாதிரி இன்னல்களில் கஷ்டப்படுவீங்க. அடுத்தது ஸ்கின் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரும். அழகுல, அதாவது உங்க உருவ தோற்றத்துல ஏதாவது ஒரு குறைபாடுகள் ஏற்படுத்தி விட்டுரும். அழகுல பாதிப்பு உங்க தோற்றத்துல பாதிப்புகள் வரும். அதுக்கப்புறம் சரியாகும். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா, அனைத்துமே இருந்தும், அதாவது எல்லாமே இருந்தும் எதையும் அனுபவிக்க முடியாம ஒரு துறவியை போல உங்க வாழ்க்கை அமைஞ்சிரும். ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில வெறுத்து போய் வாழ்வதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்தும். இந்த 7 வருடத்துல ஒரு முறையாவது காளஹஸ்தி போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த மாதிரி அமையும். வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த மாதிரி அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.